மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் ஆறு ஏழு. ஒருவர் தாம் விதைப்பதையே அறுவடை செய்வார். கலாத்தியர் ஆறு ஏழு. People will reap exactly what they sow. Galatians chapter six verse seven. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எதை விதைக்கிறோமோ அதைதான் நாம் அறுப்போம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்பது பழமொழி. நாம் ஒன்றுமே விதைக்காவிட்டால் ஒன்றுமே அறுக்க மாட்டோம். அறுவடை ஒன்று இல்லாமல் வாழ்வு ஏது? ஆகவே எதை விதைத்து எதை அறுப்பது என்பது நாம் தான் தெரிவு செய்ய வேண்டும். இன்று நாம் என்ன விதைகளை விதைக்கிறோம்? வேத வசனத்தை மனித இதயங்களில் விதைத்தால் தேவனுக்காய் அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்யலாம். தேவ அன்பை உள்ளங்களில் விதைத்தால் தனிமையில் வாடுவோரையும் ஆதரவற்றோரையும் தேவனுக்காக அறுவடை செய்யலாம். தேவ பணி என்ற விதையை பாரெங்கும் விதைத்தால் தேவனுக்காய் வாழ்நாளெல்லாம் நல்ல ஊழிய பலனை அறுவடை செய்யலாம். நாம் எதை விதைக்க எத்தனிக்கிறோம்? இன்று பிசாசானவன் தனது தீய விதைகளை தீவிரமாக விதைத்து வருகிறான். அதற்கும் அவனுக்கு நாம் தான் தேவை. அறுவடையில் நாமும் அவனுடன் சேர்ந்தே அழிவுக்குள் தள்ளப்பட்டு போவோம் அல்லவா? இப்போது நாம் விதைப்பதில் தேவனுடன் நிற்கிறோமா, பிசாசுடன் நிற்கிறோமா? நன்மை செய்தும் பலனில்லை என்று சோர்ந்து போகக்கூடாது. ஏனென்றால் ஏற்ற காலத்தில் நிச்சயமாகவே அதற்கான பல நன்மைகளை அறுப்போம். தருணம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் சுவிசேஷத்தை விதைப்போம். அதன் அறுவடை பரலோகத்தையும் சந்தோஷிப்பிக்கும் அல்லவா? எனவே நல்ல விதைகளை விதைப்போம். தேவனுக்காய் நல்ல விளைச்சலை அறுவடை செய்வோம். ஜெபம். அன்பின் தேவனே, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை அறிவிப்பதிலும் வசனமாகிய விதைகளை தேவ அன்பை விதைத்து ஆத்தும அறுவடையில் மகிழ எங்களுக்கு உதவும். ஆமேன்.